மூளையின் செயல்பாடு. மூளை என்பது மனித உடலின் முக்கியமான மற்றும் அதிசயமான உறுப்பாகும். இது நம் உடலின் ஒவ்வொரு செயலையும், எண்ணத்தையும், உணர்ச்சியையும் கட்டுப்படுத்தும் மையமாக செயல்படுகிறது. மூளை தலைக்கவசத்தின் உள்ளே பாதுகாப்பாக அமைந்துள்ளது. இது கோடிக்கணக்கான நரம்பு அணுக்களால் ஆனது. அவை மின்சார மற்றும் வேதியியல் குறியீடுகளின் மூலம் தகவலை பரிமாறிக்கொள்ளும் தன்மை கொண்டவை. மூளை மூன்று முக்கிய பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது: முன்மூளை, மத்திய மூளை மற்றும் பின்மூளை. முன்மூளை நமது சிந்தனை, நினைவாற்றல், தீர்மானம் மற்றும் பேசும் திறனை நிர்வகிக்கிறது. மத்திய மூளை உணர்வுகள் மற்றும் பிரதிகரணங்களை ஒருங்கிணைக்க உதவுகிறது. பின்மூளை உடலின் சமநிலை, இயக்கம், மூச்சு விடுதல் போன்ற அடிப்படை செயல்பாடுகளை கட்டுப்படுத்துகிறது. மூளையின் ஒரு சிறப்பம்சம் அது தொடர்ச்சியாக கற்றுக்கொண்டு தன்னை மாற்றிக்கொள்ளும் திறனை கொண்டுள்ளது. இதை நரம்பியல் பிளாஸ்டிசிட்டி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது, நாம் புதிய அனுபவங்களை பெறும்போது அல்லது புதிய திறன்களை கற்றுக்கொள்ளும்போது மூளை தன்னுடைய இணைப்புகளை மாற்றி புதிய வழிகளில் தகவலை சேமிக்கிறது. மனித மூளை உடல் எடையின் சுமார் இரண்டு சதவீதமே மட்டுமே ஆனாலும், இது உடல் முழுவதும் பயன்படுத்தப்படும் ஆற்றலின் சுமார் இருபது சதவீதம் வரை பயன்படுத்துகிறது. இதனால் அதன் செயற்பாடு எவ்வளவு தீவிரமானது என்பதை காட்டுகிறது. எனவே மூளை என்பது நம்முடைய சிந்தனை, அறிவு, உணர்ச்சி மற்றும் உயிரின் மையம். அதை ஆரோக்கியமாக வைத்திருக்க சரியான உணவு, தூக்கம், உடற்பயிற்சி மற்றும் மன அமைதி மிக அவசியம். முடிவாக, மூளை மனித வாழ்வின் அடித்தளம். அதை பாதுகாப்பது நமது கடமை மட்டுமல்ல, நமது வாழ்வின் தரத்தையும் உயர்த்தும் முக்கிய செயலாகும்.